ஆன்மீகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நிறைய பேர் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்கிறாங்க. ஒரு புறம் மதம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு புறம் ஆன்மீகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் வேறு வேறையா இல்லை ரெண்டும் ஒன்று தானா? இப்போ நிறைய பேர் ஆன்மீகத்துக்குள்ளே வராங்க, ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா? நாத்திகவாதிகள் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எப்பொழுதுமே ஒரு எதிர்க்கிறாங்க. அவங்க வந்து அது வந்து அவங்களோட கருத்தியலை ஏற்றுக்கொள்கிறதில்ல. இது எதனால் நடக்குது? இப்போ நிறைய இளைஞர்கள் ஆன்மீகம் ஆன்மீகம் வந்துட்டாங்க. குடும்பம் சார்ந்தவங்க ஆன்மீகத்தை ஏற்றுக்கலாமா? நான் சன்னியாசிகள் மட்டும்தான் ஆன்மீகத்துக்கு போகணும்னு நான் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ என்ன எல்லாருமே ஆன்மீகம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய மக்களுக்கு கேள்விகள் இருக்குது. இளைஞர்களுக்குமே நிறைய கேள்விகள் இருக்குது. குடும்பம் சார்ந்த நிறையா பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது திருமணமானவங்க ஆன்மீகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க, தமிழக மக்களும் சரி எல்லா மக்களுமே சரி, ஆன்மீகம்னு என்னென்னு நம்மளுக்கு தெரியுமாங்கய்யா? நிறைய பேர் விளக்கம் கொடுத்துருப்பாங்க, நிறையா குருமார்கள் கொடுத்துருக்குறாங்க, சித்தர்கள் மகான்கள் எல்லாருமே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அது என்னன்னு தெரியுங்களா? எனக்கே ஃபஸ்ட்டு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியலைன்னா அதை தேடி போய் தான் அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து உணர முடியுமே தவிர வார்த்தைகளால் நீங்கள் அதை கணிக்கக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற பெரியவர்கள் எல்லோருமே ஆன்மீகம்னா ஒரு குடும்பம் இல்லாமல் இருக்கிறவங்களும் குடும்பத்தை விட்டு ஒரு வயதானவங்களும் போகிறது மட்டும்தான் ஆன்மீகம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. பூமியிலே அவதரித்த அனைத்து ஆத்மாக்களும் மனிதர்கள் இல்லாமல் மிருக ஜீவன்களும் எல்லா ஆன்மாக்களுமே ஒரு கட்டத்தில் இறைவனை போய் அடையணும். அந்த இறைவனை போய் அடையக்கூடிய விஞ்ஞான ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் முழுமையான ஆன்மீகம். இறைவனை போய் நாம் அடையக்கூடிய அந்த ப்ராசஸை பற்றி கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆன்மீகம். எல்லையற்ற அந்த பிரபஞ்சத்தை உணரக்கூடிய தன்மைதான் ஆன்மீகம். நமக்குள் இருக்கும் மனம் கடந்த ஆன்மாவை உணர்றதான் ஆன்மீகம். நம்மை பற்றி நாம் யாரை என்ற அந்த கேள்வியோடு தொடங்கி இந்த இயற்கை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான் ஆன்மீகம். இது குடும்பஸ்தனா, குடும்பம் இல்லாதவனா, சன்னியாசியா, மதமா அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு உயிருமே தன்னை உணர்றதுக்கு முயற்சி செய்யக்கூடிய பாதை தான் ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிற பெயர் அதனால தான் வச்சுருக்கிறாங்க. ஆன்மாவை கடந்து நாம் இறைத்தன்மையை உணர்றதுக்கான ப்ராசஸ்க்கான விஷயம்தான் ஆன்மீகம். ஸோ இது எல்லா உயிர்களுக்குமே கட்டாயமானது. இவங்க தான் ஆன்மீகத்துக்கு போகணும், இவங்க தான் போகணும் அப்படிலாம் இல்லை. குடும்பமாக இருந்தாலும் குடும்பம் இல்லைனாலும் நீங்கள் வேறு விதமான ஒரு கலப்படமான ஒரு பிறப்பு எடுத்திருந்தாலும் கூட நீங்களுமே ஆன்மீகத்துக்குள்ளே போய் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். ஸோ அதனால் இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இளைஞர்களை வந்து நீ ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டேன்னா அவ்வளோதான், குடும்பத்தை விட்டு போயிடுவ, திருமணம் பண்ணிக்க மாட்டே அப்படின்னு நினைக்கிறாங்க. திருமண வாழ்க்கை தடையே கிடையாதுங்க. நிறைய சித்தர்கள், மகான்கள், குருமார்கள் திருமணம் செய்து தான் ஆன்மீகத்தை உயர்ந்த சித்த நிலைகள் அடைஞ்சிருக்கிறாங்க. கடவுள் நிலையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்பம் குடும்பமாக ஒய்ஃபோடு இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு இது தடையே கிடையாது. நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் ஆன்மீக ஞான வகுப்புகளுக்கும் நம்மளுடைய வழிகாட்டுதலுக்குமே குடும்ப வாழ்க்கை தடையே கிடையாதுங்க. குடும்பத்தவர்கள் தான் அதை முற்றிலும் எடுத்துக்கணும். ஏன் இந்த மாதிரி குடும்பம் இல்லாமல் போகிறவங்க போகிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அதுக்குன்னே அவங்க பிறந்திருப்பாங்க, சன்னியாசத்துக்குன்னே பிறந்திருப்பாங்க, பிரம்மச்சரியத்துக்குன்னே பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து முழுமையாக அந்த சன்னியாச வாழ்க்கையை ஏற்று திருமணம் தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு பல பிறவிகள் திருமணம் செஞ்சு அவங்க அந்த முற்றிலும் அதை முடிச்சிருப்பாங்க, அந்த செக்ஷனை முடிச்சிருப்பாங்க. அதனால் இந்த பிறவியில் எனக்கு திருமணம் தேவையில்லைன்னு சொல்லி 10 வயதிலையோ 18 வயதிலையோ 20 வயதிலையோ 30 வயதிலையோ 40 வயதிலையோ திருமணம் செஞ்சுக்காமையே அவங்க வாழ்க்கையை கொண்டு போய் இறைவன் அடையிறதுக்கான முயற்சி செய்வாங்க. வெகு சிலர் தான் அப்படி இருப்பாங்க. ஆனால் திருமணம் ஆகி தான் மேக்சிமம் இந்த காலத்துக்கு கலியுகத்துக்கு நம்ம ஆன்மீகத்தை முழுமையாக உணர முடியுங்கிறது தான் யதார்த்தம். ஸோ அதனால் நம்மளுடைய ஆன்மீக பாதையில் குடும்பம் சார்ந்தவங்களும் சரி சாராதவங்களும் சரி எல்லோருமே ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆன்மீக விஞ்ஞானத்தை உணர வேண்டும், எல்லோருமே சித்தனாக வேண்டும். குடும்பம், மனைவி, கணவன் அப்படிங்கிற குழந்தைகள் எந்த தடையுமே இல்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும், அது உடல் சார்ந்து மனம் சார்ந்த விஷயம். ஆன்மாங்கிறது இறைவன் சார்ந்த விஷயம். அதுக்கு இதுக்கு நீங்கள் பிரிவினையே இங்கே வைக்கக்கூடாது. இந்த பூமியை பார்த்து, இந்த பூமியில் இருக்கிற மக்களை பார்த்து நீங்கள் எந்த முடிவும் செய்யக்கூடாது. ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் பிறந்திருக்கிறான், ஆன்மீகத்தை நோக்கி போகிறான் அப்படின்னா அதுக்கு நீங்கள் செய்த பாக்கியம், அதுக்கு நீங்கள் செய்த புண்ணியம். அவர் ஆன்மீகத்துக்கு போகிறான்னா அது இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னா மிகப்பெரிய அது புண்ணியம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து ஆன்மீகத்துக்கு போகிறேன் அப்படின்னாங்கன்னா அவங்க குடும்ப வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நீங்கள் அதை ஒரு கருத்து தெரிவிக்கலாமே தவிர மற்றபடி ஆன்மீகத்துக்குள்ளே போய் அவங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னு அவங்கள கேளுங்க. அது சார்ந்த பணிகள் நிறைய இருக்குது, அவங்க அந்த பணிகள் செய்வாங்க. இப்போ நாம் ஆன்மீகத்துக்குள்ளே வரும் பொழுது கூட நிறைய விஷயங்கள், எதிர்ப்புகள், விஷயங்கள், கருத்துக்கள் தெரிவித்தாங்க. அதுவும் அதே மாதிரி தான், அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க. ஆன்மீகம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க அது காலங்காலமாக சொல்லி வச்சதையே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகம்னா குடும்பத்தை விட்டு போயிடுவாங்க, கடமைகளை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்மக்கிட்டையும் அந்த மாதிரி கருத்துக்கள் வச்சாங்க. அப்படி கிடையாது. ஆன்மீகம்னா ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பிறந்திருக்கிறாங்க, அது இறைவன் அழைக்கிறாரு, போகிறாங்க, அது செய்கிறாங்கன்னு தான் இருக்கணும். ஆனால் திருமண வாழ்க்கையை விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிற ஆன்மீகமும் தவறான ஆன்மீகம் தான்.
குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் என்ன கர்மா பேட்டர்னில் பிறந்திருக்கீங்களோ அதை ஒழுங்காக முதல்ல செய்யணும். குடும்பத்தோடு பிறந்துக்கணும்னு விதி இருந்தால் நீங்கள் குடும்பத்து வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா அதை முதல்ல செய்யணும். அப்புறம் உங்கள் ஆன்ம வளர்ச்சிக்கான முயற்சிகள் செய்யணும். வேலையும் செய்யணும், தொழிலும் செய்யணும், அதையும் செய்யணும், இதையும் செய்யணும். சில பேர் தொழில் செஞ்சுக்கிட்டே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டமாக இருப்பாங்க. சில பேர் ஆன்மீகத்திலே சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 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 ஆன்மீக சாதனங்கள் இருக்கக்கூடிய ஒரு கடைகள் வச்சுருப்பாங்க. ஆன்மீக வகுப்புகள் இந்த மாதிரி எடுப்பாங்க. ஆன்மீக யோகா பயிற்சிகள் கொடுப்பாங்க. சில பேர் ஆன்மீக பக்தி மடங்களை கட்டி அதன் மூலிமா அவங்க மக்களுக்கு பணிகள் செய்வாங்க. கோவில்களை கட்டி அதில் அவங்க வந்து பணிகள் செய்வாங்க. ஸோ ஆன்மீக ரீதியாகவே பணிகள் நிறைய இருக்குது, அதை கூட செய்வாங்க. ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டும் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து ஆன்மீகம்னா என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. பெற்றோர்களுமே இதை புரிஞ்சு தெளிஞ்சு அவங்களுக்கு போகிறாங்க அப்படின்னா தெளிவாக முடிவெடுத்து அவங்கள அனுப்புங்க. இதுக்கு திருமண வாழ்க்கை ஒரு தடை கிடையாது. திருமணம் கூட செய்து வைங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவர் விருப்பப்பட்டால், இறைவன் அனுமதித்தால் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் பையன் நம்மளை விட்டு போயிடுவான்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா என் ஃபேமிலியிலே அப்படி தான் நினச்சாங்க, அதனால் நான் சொல்லிக்கிறேன். ஸோ spirituality, ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாவை உணர்ந்து அதை முழுமையாக இறையடி போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணிதான். இது எல்லா ஆன்மாக்களும் செய்தே ஆக வேண்டும், கட்டாயம். இந்த பிறவியினாலும் பல பிறவி எடுத்து செஞ்சுதாகணும். அது மிருக ஜீவன்கள் வந்து மனித பிறவி வந்து தான். இதுதான் ஔவையார் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. மனுஷனாக பிறந்தால் அது அரிதான விஷயம். இந்த பூமியில் ஒரு பயிற்சிக்காக வந்திருக்கிறோம். இந்த பூமிங்கிறது நிரந்தரம் இல்லை. இது வந்து ஒரு கல்விக்கூடம், இது வந்து ஸ்கூல். இங்கே கற்றுக்கிறதுக்கோ, ஒரு சோதனைக்கோ, ஒரு ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கோ, ஒரு கடமையை நிறைவேற்றுறதுக்கோ, ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மாற்றத்தை உண்டாக்குறதுக்கோ பிறக்கிறோம். காரணங்கள் நிறைய காரணங்களுக்காக பிறக்கிறோம். அதை நிறைவேற்றிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான். ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ், மாஸ்டர்ஸ் எல்லாமே அந்த பணிக்காக பிறந்தனால இளமை வயதிலே போயிடுவாங்க. ரமணர் எடுத்துக்கங்க, இளமையிலே அவர் போயிட்டார். இன்னும் நிறைய குருமார்கள் எடுத்துங்க, இயேசு கூட எடுத்துங்க, அவர் 30 வயதுக்கு மேலே தன்னுடைய இறை பணிக்காக ஊழியத்திற்காக வந்தார். அவங்கள செஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தால் செஞ்சுப்பாங்க. இதுலேயே நிறைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஐயா கூட திருமணம் செய்து கொண்டவர் தான். அதே அவருடைய சீடராக இருந்த விவேகானந்தர் சன்னியாசமாக வாழ்க்கையை தொடங்கினார். ஸோ இது மாதிரி அப்படிலாம் இல்லை, நிறைய சித்தர்களுமே திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த சித்தர்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள குடும்பம் குடும்பமாக ஃபேமிலியாக இருந்து தான் அந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ பாம்பாட்டி சித்தரையாவை எடுத்துக்கங்க, அவர்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சின்ன வயசுலேயே பாம்பு புடி தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது சட்டை முனிநாதர் வந்து அழைச்சிட்டு போனதாக சொல்லப்படுது. அது மாதிரி சிறு வயதிலே தேர்ந்தெடுத்துருவாங்க, தேவைன்னா எடுத்துப்பாங்க. அவங்க அவங்க இந்த வயதுலேருந்து அவர் உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னா. ஸோ ஒரு படிநிலைகள் இருக்குது, ப்ராசஸ். எல்கேஜிலேருந்து டிகிரி வரைக்கும். அந்த டிகிரி ஸ்டேஜை அடைஞ்சவங்க தான் உடனே சன்னியாசத்துக்கு போயிடுவாங்க. எல்கேஜி ஸ்கூலு நீங்கள் வந்து டிகிரி மாஸ்டர் டிகிரி பண்ணுற ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா அதுக்கான வேலைகள் செய்வாங்க, அதுக்கான தேர்ந்தெடுப்புகள், அதுக்கான ப்ராசஸ் இருக்கும். ஸோ இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம்.
நாம் வந்து ஆன்மீகத்தை ரியல் லைஃப்பில் அனுபவித்து அதை உணர்ந்து தெளிந்து தான் வந்திருக்கிறோம். நான் ஆன்மீகத்தில் நாத்திகவாதியாக இருந்து இதெல்லாம் உண்மைன்னு எனக்கு உணர்ந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே வருவேன்னு சொல்லி நான் அடம் பிடிச்சி வந்தவன். அதனால் நானாக உணராமல் இதுக்குள்ளே வரவே இல்லை. அது மாதிரி நீங்களாக உணராமல் யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு குருட்டுத்தனமாக ஆன்மீகத்தில் பயணிக்காதீங்க. நம்மளுடைய விஷயத்துக்கு வரேன். ஞான மார்க்கம், அதாவது ஞான யோக முறையில் நம்ம பயணிக்க போகிறோம். ஸோ ஞானத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஞானம்னா என்னென்னு ஓரளவுக்கு நம்ம புரிதலுக்குள்ளே வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் உங்களுடைய பயிற்சிகள் செய்யுங்க. அது நல்லபடியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நம்மளுடைய கருத்து. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவானது, அனைவரும் அறியக்கூடிய ஒரு கட்டாயம், கடமையும் கூட அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.